தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் பாலமுரளிவர்மன் எதுவரை எம் மூச்சு இயங்குகிறதோ எதுவரை எம் உடல் எம் மண் தூயுமோ அதுவரை மொழி இனப்பற்று அடங்காது அடங்கா பற்று பணியாது தனியாது அடையாமல் விடாது விடுதலை அண்ணன் உள்ளிட்ட தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் ஐம்பத்தோராவது ஊர் ஐம்பது சிறு எல்லாம் சேர்ந்து ஐம்பத்து ஓராவது ஊர் என்று சொல்லப்பட்ட அம்பத்தூரிலே நடக்கின்ற தமிழ்நாடு நாள் ஐம்பத்தோரு ஊர் அம்பத்தூர் ஆனதா என்றால் அது வரலாறா என்றால் தெரியவில்லை அப்படி ஆனதாக சொல்லப்படுகிறது ஏனென்றால் எப்போதுமே வரலாறுகளை கதைகளாகவும் கதைகளை வரலாறுகளாகவும் இங்கே மாற்றி வைத்திருக்கிறார்கள் நூத்தி எட்டு அம்மன் திருத்தலங்களிலே ஐம்பத்தி ஓராவது திருத்தலம் இங்கே அமைந்திருப்பதால் கூட சொல்லப்படுகிறது அண்ணன் அன்புத்த நரசன் அவர்கள் அதை திராவிட கடப்பாறை கொண்டு எப்போதும் போல எதிர்த்தாலும் எதிர்க்கலாம் நீங்க இப்ப சொன்னார் அண்ணன் நீங்க எல்லாம் ஏமாத்துறீங்க நான் பாத்துக்கிட்டே இருக்கேன் அந்த திராவிட கடப்பாரே நீண்ட காலமாக தோல்ல தூக்கி கொண்டு தெரிந்த அன்பு தன்னரசன் அவர்கள் சொல்கிறாரே என்று அவரே உடனடியாக ஒப்புதல் வாக்கம்ல கொடுத்து விட்டார் நன்றி அண்ணா இந்த தமிழ்நாடு நாள் நாம் தமிழர் கட்சி வரையைக்கு பிறகு சட்டமாக்கப்பட்டு விட்டது அது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களாலலாம் மாற்றி விட முடியாது ஏனென்றால் நாம் நன்றி உடையவர்கள் தெற்கெல்லை போராட்டத்திலும் வடக்கெல்லை போராட்டத்திலும் தங்கள் இன்னுயிரை ஈந்து தங்கள் வாழ்க்கையை இந்த இனத்திற்காகவும் தமிழ் மாநிலத்திற்காக ஒப்படைத்த அந்த வீர மரபர்களை நாம் இன்றைக்கும் வரவும் நாம் நன்றி உடையவர்கள் அவர்கள் நன்றி கூறியவர்கள் நீண்ட காலமாக தமிழ்நாடு நாள் தமிழக பெருவிழா என்றெல்லாம் நாம் கொண்டாடி கொண்டிருக்கோம் எப்போதும் கொண்டாடுவோம் ஆனால் கடந்த ஆண்டு நடந்த தமிழ்நாடு நாள் பெருவிழாவை மட்டுமல்ல சிலர் மறந்திருக்கவே மாட்டார்கள் அண்ணன் சீமான் அவர்களின் தாண்டவத்தை அவர்கள் பார்த்தார்கள் கடந்த ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி அந்த தாண்டவம் இன்றைக்கும் கூட நிகழலாம் ஏனென்றால் இதை ஸ்டாலின் அவர்களோ அவருடைய அப்பனோ சட்டம் போட்டு என்றைக்கும் மாற்றிவிட முடியாது மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களே மார்ச் ஒன்றாம் தேதியை தானே நீங்கள் பிறந்த நாளாக கொண்டாடுகிறீர்கள் அது உங்கள் பிறந்த நாளா அல்லது உங்களுக்கு பெயர் வைக்கப்பட்ட நாளா அவர் பெரும் பெயர் வைக்கப்பட்ட நாளா என்று அவரால் சொல்ல முடியாது ஏனென்றால் அதிலும் பல குழப்பங்கள் பல கதைகள் இருக்கிறது பெயரையும் அண்ணாதுரை அவர்களின் பெயரிலே பின்னால் இருக்கிற துறையையும் சேர்த்து ஐயா துறை என்று நான் பெயர் வைத்தேன் என்று ஒரு கதை அப்படி என்றால் அது ராமதுரை என்றோ அல்ல ராமண்ணா என்றோ தான் வைத்திருக்க வேண்டும் அதுவே பிறகு நான் புரட்சியாளர் ஸ்டாலின் அவர்களின் பெயரை தான் என் மகனுக்கு வைத்தேன் என்று ஒரு கதை அதனால் அது பெயர் வைத்த நாளா அது பிறந்த நாளா என்பதை கூட அவரால் சொல்ல முடியாது ஏனென்றால் அவர் ஏற்கனவே பாவம் வைகப்பியல் சொல்வது போல கொள் நெல் முதல் நிலையமா நெல் கொள்முதல் நிலையமா அது வந்து நெல் முதல் நிலையம் என்றெல்லாம் குழம்பி போயிருக்கிறார் நான் வேறு நான் டெல்டா காரணி என்று வேற சொல்லிக் கொள்கிறார் பாவம் அதனால அவரால் அதெல்லாம் தெளிவா சொல்லிட முடியாது இவர்கள் போடுவதெல்லாம் சட்டம் அல்ல இரண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டுக்கு பிறகு தமிழ்நாட்டிலே நாம் தமிழர் கட்சியும் சீமானவர்களும் போடுவதுதான் சட்டம் எனவே நாம் தமிழர் நடத்துவதுதான் தமிழ்நாடு நாள் அதை இனி எவனாலும் மாற்ற முடியாது எவனாலும் மாற்ற முடியாது யார் அந்த சார் என்பதே இன்னும் இங்க பிரச்சனை முடிவு வரல யார் அந்த சார் தெரியல அது அடுத்தது இன்னொரு சார் இன்னொரு சார் கொண்டு வரோம் அது என்னங்க சார் என்று ஒரு குழப்பம் அது எல்லாருமே ரொம்ப மிதவாதமாக சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்று ரொம்ப மென்மையாக மொழிபெயர்த்து சொல்கிறார்கள் அது உண்மையிலேயே அது சிறப்பு தீவிர திருத்தம் என்று தான் சொல்ல வேண்டும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்கிறார்கள் அதுல போலி வாக்காளர்கள் அயல்நாட்டு வாக்காளர்கள் அதெல்லாம் மாற்றுவது அது அவர்களுடைய கடமை தேர்தல் ஆணையத்தின் கடமை இந்திய அரசின் கடமை இரண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு செய்யவில்லை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள் பரவாயில்லை அன்றையும் சொன்னது போல பீகாரில் நீக்கப்பட்டவன் திரும்பி இங்கே வந்து வாக்காளராக மாற்றப்பட்டு விட்டான் தமிழ்நாட்டின் ஆட்சியை எங்கிருந்து வந்த பீகாரியோ அசாமியோ வடமாநிலத்தை சேர்ந்தவரோ தீர்மானிப்பதற்கு தமிழ்நாடு தமிழர்கள் அனுமதித்து விடுவார்களா தமிழர்கள் ஆகப்படிய ஜனநாயகவாதிகள் ஆனாலும் அவர்கள் ரத்தத்திலே போர் இடம் குடிக்கொண்டுள்ளது அதற்கான நாள் தான் இந்த நவம்பர் ஒன்றாம் நாள் அதன் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் மரியாதைக்குரிய இந்திய பிரதமர் அவர்களே இந்திய பிரதமர் தான் பிரதமர் என்பதை மறந்துவிட்டு தன்னுடைய பழைய தொழிலே ஒரு தேநீர் இருப்பவர் பிரதமராக

பீகாரிலே போனால் தமிழர்கள் அங்கே துன்புறுத்துகிறார்கள் என்று ஒரு அயோக்கியத்தனமான அரசியலை செய்கிறீர்கள் அதற்காக தான் இந்த சாரா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிசனா அசாமுக்கு போனால் அங்கே எப்படி ஒரு தமிழன் அசாமை ஆளுகிறான் ஆளலாம் என்று நீங்கள் கேட்கிறீர்கள் உங்கள் அமித்ஷா கேட்டார்

கே விநாயகம் சட்டமன்றத்திலே முழங்கி இருக்கிறார்கள் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு முதலே திருத்தணி உள்ளிட்ட அந்த பகுதிகளிலே தமிழ் மொழி கட்டாயம் தமிழ் மொழியே இல்லை தெலுங்கு மொழி தான் கட்டாயம் பள்ளிகளிலே தமிழ் இல்லை நீதிமன்றங்களிலே தமிழ் இல்லை சார் பதிவாளர் அலுவலகங்களிலே தமிழ் இல்லை ஆவணத்திலே தமிழ் இல்லை எல்லாமே தெலுங்குதான் தான் தெலுங்கு தான் தெலுங்கு எனவேதான் அங்கே தமிழ் பேசிய தமிழர்கள் எல்லாம் தெலுங்கர்களாக தெலுங்கு மொழி பேசியதால் தெலுங்கர்களாக கணக்கெடுக்கப்பட்டார்கள் வடக்கெல்லை போராட்டத்திற்காக போராடிய தளபதி கே விநாயகம் அவர்களையும் ரெட்டியார் என்று அவர்கள் அழைத்தார்கள் அங்கே குடியேறிய அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த பூர்வீக தமிழர்களாகிய வன்னியர்கள் பலரும் ரெட்டியார் பட்டத்தை அப்படித்தான் சுமந்தார்கள் இதேதான் கேரளாவிலும் நடந்தது பசல் அலி கமிஷன் என்ன செய்தது அதில் பொறுப்பேற்றிருந்த கே எம் பணிக்கருக்கு தேவிக்குளத்திலே நிறைய எஸ்டேட்டுகள் இருந்ததனால் கே எம் பணிக்கர் அதை கேரளாவோடு இணைத்தார் இங்க இருந்த தமிழர்கள் இங்க இருந்த தமிழ் தலைவர்கள் காங்கிரஸ்காரர்கள் திராவிடர்கள் இந்த ராமசாமி வகையரா எல்லாரும் அதை வேடிக்கை பார்த்து தானே அவர்கள் சொல்ல முடியுமா நாங்கள் தமிழ்நாடு நாளை தான் தமிழ்நாட்டை உருவாக்குவதற்கு நாங்கள் தான் காரணம் என்று தமிழ்நாடு உருவாகிய பிறகு கூட மெட்ராஸ் என்று தானே அழைக்கப்பட்டது அதற்கு ஒரே தமிழன் ஐயா மதிப்பக்கூடிய சங்கரலிங்க நாடார் அவர்கள் தன்னுடைய உயிரை தொடர்ந்து

அப்படிதான் தமிழனுக்கு இருக்கும் தமிழர்கள் ஆகப்பெரிய ஜனநாயகவாதிகளாக இருப்பதுதானே பிரச்சனை உங்களுக்கு பெல்லாரி மாவட்டத்தை நீங்கள் கர்நாடகத்திலிருந்து எடுத்து மகாராஷ்டிர சேர்க்க வேண்டும் அந்த குழு சொன்ன போது ஒட்டுமொத்த கண்ணர்களும் எதிர்த்து கிளர்ச்சி செய்து போராடி வன்முறையை தூண்டி போராடி அதால் தான் பெல்லாரி கர்நாடகாவில இன்றைக்கும் இருக்கிறது தெலுங்கானாவை அப்போதே அவர்கள் இரண்டு மாநிலமாக பிரித்தார்கள் இந்த மாநில புனரமைப்பு குழு ஆனால் எங்களுக்கு விசால ஆந்திரா தான் தேவை என்று தெலுங்கர்கள் ஒற்றுமையாக போராடியதால் ஒரே மாநிலமாக அமைந்தது ஆனால் நாம் எப்போதுமே அன்பு வழியிலே போராடுகிறோம் அதனால் தான் நம்மை அவர்கள் மிளகாய அரைத்துக் கொண்டே இருக்கிறார்கள் ஆனால் இரண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு வரலாறு மாறி இருக்கிறது நாங்கள் திராவிடர்களே இந்தியர்களே மோடி அவர்களே அருமை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நாங்கள் உங்களை ஒன்றே ஒன்றுதான் கேட்கிறோம் எங்களை ஜனநாயகவாதிகளாகவே இருக்கவிடுங்கள் எங்களுக்கு வேறு வழியும் தெரியும் அந்த வழியிலிருந்து வந்தவர்கள் தான் எங்களுடைய மேதகு தலைவர் பிரபாகரன் எங்களுக்கு அந்த வழியை கற்பித்திருக்கிறார் எங்களுடைய அண்ணன் தமிழரசன் அவர்கள் அந்த வழியை எங்களுக்கு கற்பித்திருக்கிறார்கள் ஆனால் உலகத்தையே எங்களுடைய வீடாக உலகமே எங்களுடைய ஊராக பார்த்த யாரும் ஊரே யாவரும் கேள்வி என்று சொன்ன இனத்தின் மாண்மை நாங்கள் ஒருபோதும் மாற்று இனத்தார் மீது காட்ட மாட்டோம் அதையே நீங்கள் உங்க அப்பாவை உதைப்பதற்காக கதறி நின்ற காட்சி மறந்து இனிமேல் யாருக்கும் கிடைக்காத நிலை உருவாகிவிடும் எனவே தமிழ்நாடு நாள் நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஒன்றாம் நாள் தான் எங்கள் தாய் திருநாடு தமிழ்நாடு உருவானது அதுதான் தமிழ்நாடு நாள் நன்றி வணக்கம் நாம் தமிழர்